வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்திய அணி கேப்டனாக செயல்பட்டு இருக்க விராட் கோலி அவர்களுக்கு இப்போ ICC பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே நேரத்தில் மூன்று மிகப்பெரிய விருதுகளை பார்த்தீங்கன்னா இப்போ விராட் கோலிக்கு ICC கொடுத்து அவங்க ரொம்பவே விராட் கோலியை கௌரவப்படுத்தியிருக்காங்க. மேலும் விராட் கோலி என்ன செஞ்சதுக்காக இந்த விருதை கொடுத்துருக்காங்க, அதுக்கு விராட் கோலி அவர் பதிலுக்கு என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இப்போ கடந்து போயிருந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விராட் கோலி கிட்டத்தட்ட அவர் பார்த்தீங்கன்னா பதிமூணு டெஸ்ட் மேட்சுகள் விளையாண்டு அதில் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து சதவீதம் எடுத்து மொத்த ரன்கள் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்களை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் விராட் கோலி டெஸ்ட் மேட்ச்ல எடுத்து கடந்த வருடத்தில் எந்த ஒரு பிளேயருமே செய்யாத ஒரு சாதனையை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பதினாலு ஒரு நாள் போட்டிகள் விளையாண்டிருக்க விராட் கோலி அதில் ஆயிரத்தி இரநூத்தி இரண்டு ரன்கள் எடுத்து அதில் கிட்டத்தட்ட ஆறு செஞ்சுரிகள் வரைக்கும் அடிச்சு அதில் முக்கியமாக ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு ரன்கள் ஆவரேஜ் இரண்டாயிரத்தி பதினெட்டில் விராட் கோலிக்கு இருக்கு. அதாவது இந்த சாதனைகளை படைச்சிருக்க இப்போ விராட் கோலிக்கு ICC என்ன விருதுகள் கொடுத்துருக்காங்கன்னா, I C C two thousand eighteen cricketer of the year அப்படிங்கிற விருதையும், I C C men's test cricketer of the year அப்படிங்கிற விருதையும், அதே போல் I C C men's one day cricketer of the year அப்படிங்கிற மூன்று விருதையும் பார்த்தீங்கன்னா இப்போ விராட் கோலிக்கு ICC அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விருதை வாங்கின விராட் கோலி மகிழ்ச்சியில் அவர் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, எனக்கு ICC கிட்ட இருந்து இந்த மூன்று வெகுமதியான விருதுகளை கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மேலும் என்னோட சேர்த்து என்னோட டீமும் இப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்றது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக அளவில் நிறைய திறமையான வீரர்கள் இருந்தும் நான் இப்போ இந்த விருதை வாங்கியிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு விராட் கோலி சொல்லியிருக்காரு. அதே போல இந்த விருது நான் இன்னும் பல சாதனைகள் பண்றதுக்கு எனக்கு ரொம்பவே ஊக்குவிக்கிற விதமா இருக்கும் அப்படின்னு விராட் கோலி அவர்கள் சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லையும் ஒன் டேஸ்லையும் திறமையான பிளேயர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளையாண்டிருந்தாலும் இப்போ அதுலேருந்து ICC பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான் உலக அளவில் ஒரு நாள் போட்டிக்கும் டெஸ்ட் போட்டிக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான சிறந்த பிளேயர் விராட் கோலி அப்படிங்கிற விருதை இப்போ ICC அவங்க விராட் கோலிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ விராட் கோலிக்கு இந்த விருதை கொடுத்ததை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.